என் செல்ல குழந்தையே, இன்றிரவு எப்படியேனும் உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுவிட்டு உறங்கச் செல். நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று என்னிடமிருந்து உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்டாயானால் உனக்குள் இருக்கின்ற பல குழப்பங்கள் தீர்ந்துவிடும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற பல விஷயங்கள் நல்ல முடிவுகளை கொண்டு வந்துவிடும். அதனால் நான் சொல்வதை இன்றாவது நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். என் குழந்தையே, நாளைக்கான வெற்றிக்கு காரணமாக அமையக்கூடியது நீ நேற்று கண்ட உன்னுடைய தோல்வி என்பதனை மறந்து விடாதே. அதனால் தோல்வி வந்தால் மனமுடைந்து விடாதே. இந்த தோல்விதான் உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் கொண்டு வந்து தரப்போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராகிவிடு. என் குழந்தையே, நீ செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவாக மாறும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. தனியாக நிற்கும் பொழுது கூட உனக்கு தனிமை வலிக்காது. ஆனால் பலருக்கு மத்தியில் இருந்தும் நீ தனியாக இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக அந்த தனிமை உனக்கு மிகப்பெரிய வலியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை அது கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனது என்பது ஒரு கண்ணாடி போன்றது என்று நினைக்கிறோம் அல்லவா? அதையே பிரதிபலிக்கும். நீ என்ன நினைக்கிறாயோ அதுவே அது பிரதிபலிக்கும். அதனால் எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்குள் நீ நினைக்கின்ற விஷயங்களை நீ சரியாக நினைத்தால் அது உனக்கு அப்படியே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை பற்றி புறம் பேசுகின்ற எந்த வாய்க்கும் நீ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உன் முன் நின்று அவர்களால் பேச முடியவில்லை என்பதற்காக அவர்கள்தான் வெட்கப்பட வேண்டும். இதை எப்பொழுதும் நீ புரிந்து கொள். அவர்கள் நம்மை பற்றி இதை சொல்லிவிட்டார்களே, இவர்கள் இப்படியெல்லாம் நம்மை பற்றி பேசிவிட்டார்களே என்று சொல்லி என் குழந்தை ஒருபோதும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நிச்சயமாக பயப்படுகின்றவர்கள்தான் உன் முன்னால் நின்று பேச தகுதியற்றவர்கள்தான் இது போன்ற செயல்களை எப்பொழுதும் செய்வார்கள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். அதனால் என் குழந்தை, எப்பொழுதுமே எது வேண்டும் என்று நீ முடிவு செய்யாதே. நீ எந்த நேரத்திலும் எது வேண்டாம் என்று முடிவு செய்ய பழகு. அதுதான் உனக்கான நிம்மதியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. செய்ய வேண்டியதை விட செய்யக்கூடாதது என்னவென்று முதலில் நீ புரிந்து கொண்டாயானால் அது இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நிலையிலுமே என் குழந்தை, நீ எதிர்பார்த்திட்ட ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கின்றது. உனக்கென ஒவ்வொரு நன்மைகளையும் தர தயாராகிவிட்டது. அதனால் நாம் யாரோடு பழகுகிறோம், எப்படி பழகுகின்றோம், இவர்களோடு பழகுவதனால் நமக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ முதலில் சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டே இரு. என் குழந்தையே, நம்மை புரிந்து கொள்ளாத ஒருவருக்கு அருகில் நீ இருந்தும் எந்த பலனும் கிடையாது. புரிந்த அன்பிற்கு நீ எவ்வளவுதான் விலகி இருந்தாலும் அது நிச்சயமாக உனக்கு தூரமே கிடையாது. அந்த அன்பு எப்பொழுதும் உனக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே சில விஷயங்கள் உன் மனதை நெருடிக்கொண்டே இருக்கிறது. பொய் சொன்னால் பாவம் என்று சொல்கின்றாய், ஒருவரை ஏமாற்றினால் பாவம் என்று சொல்கின்றாய், ஒருவரின் மனதை நோகடித்தால் அதை பாவம் என்று சொல்கின்றாய் என்று நான் தானே பயந்து வாழ்கிறேன். நீ சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் கேட்டு நான் தானே பயப்படுகின்றேன். ஆனால் இதையெல்லாம் நமக்கு யாராவது செய்திருப்பார்களே ஆனால் அவர்கள் அங்கே சந்தோஷமாகத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று என் பிள்ளை அடிக்கடி நீ யோசிக்கிறாயல்லவா? என் குழந்தையே, இதுவெல்லாம் ஒரு மாயை தோற்றம். இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற ஒரு மிகப்பெரிய விஷயம். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த வேளையில் உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களும் ஒரு சேர உன்னிடத்தில் கிடைக்கும் நேரம். எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை நீ எதையும் விட்டு விடாதே. எந்த நிலையை கண்டும் என் பிள்ளை நீ துவண்டு விடாதே. உன்னை தேடி நான் வரும்பொழுதெல்லாம் உனக்கான அத்தனை உண்மைகளையும் நீ கண்குளிர கண்டு கொண்டிருக்கிறாயல்லவா? சில நேரங்களில் சிலரின் செய்கைகள் உன்னை நிலைகுலைய வைத்துவிடும். அப்படி அவர்களின் செய்கைகள் உன்னை நிலைகுலைய வைத்தாலுமே நீ கோபப்படாதே. மாறாக அவர்களிடத்திலிருந்து சில விஷயங்களை நீ கற்றுக்கொள். ஏனென்றால் கோபம் என்பது ஒருவருக்கு இழப்பை கொடுக்கும், பாடம் என்பது ஒருவருக்கு வாழ்க்கையில் சேமிப்பை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
அனுபவம் என்பது உன்னுடைய தவறுகளை நீ திருத்திக் கொள்வது. ஆணவம் செய்த தவறுகளை நியாயப்படுத்தக்கூடியது. அதனால் எது வேண்டும் எது வேண்டாம் என்பதனை தெரிந்து கொண்டு அதன்படி இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விட்டால் அது போதும். உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக நடந்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, என்றாவது ஒரு நாள் தெய்வத்திடம் ஒரு கேள்வி கேட்க வேண்டும் என்று உனக்கு தோன்றுகிறதா? நான் என்ன பாவம் செய்தேன், எதற்காக இப்பிறவியில் எனக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுக்கிறாய் என்று கேட்கின்ற ஒரு எண்ணம் உனக்கு தோன்றுகிறதா? என் பிள்ளையே, இத்தனை பிறவியிலும் நீ வாழ்ந்த வாழ்க்கையை விட இந்த பிறவியில்தான் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த பிறவியில்தான் ஒரு மனநிறைவான வாழ்க்கையை வாழ்கிறாய் என்பதனை புரிந்து கொள். உலகத்தின் குறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கும் சிலருக்கு தன்னுடைய குறைகள் எல்லாம் தெரியாமல் போகிறதல்லவா? அந்த விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் கணக்கில் எடுத்து கொள்ளாதே. அவரவர் செய்கின்ற விஷயங்கள் அவர்களுக்கு இது போன்ற காரியங்களை நடத்தி கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இவர்களுக்கு பெயர்தானே சுயநலம். சுயநலமான எண்ணங்கள் கொண்ட இந்த மனிதர்களை என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் விட்டு விடாதே. ஒரு நல்ல மனிதரை எப்பொழுதும் மோசமாக நடத்திவிடக்கூடாது. ஏனென்றால் ஒரு அழகான கண்ணாடி உடைந்துதான் மிக கூர்மையான ஆயுதம் உருவாகிறது என்பதனை புரிந்து கொள். அதனால் உண்மையில் நம்மிடத்தில் மரியாதையும் அன்பும் கொண்ட ஒருவரின் மனதை நொறுக்கிவிட்டு மீண்டும் அவர்களிடத்தில் அன்பை எதிர்பார்த்து நீ ஒருபோதும் செல்லக்கூடாது. நீ செய்தது தவறு என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை இந்த தவறுகளை எல்லாம் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் இவை எல்லாமுமே உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நொடியிலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிக பெரிய அனுபவத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு நொடியிலும் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் தந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒருவர் இப்படித்தான் என்று முடிவான பிறகு அவர்களை மாற்றுவதற்கு ஒருபோதும் முயற்சி செய்யாதே. நீதான் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த மனிதர்களிடத்திலிருந்து நீதான் விலகி நிற்க வேண்டும். இவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் இத்தனை மோசமானதாக இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எந்த நிலையிலும் இதற்காக நீ உனக்கான விஷயங்களை எல்லாம் இழந்து விடாதே. தேவையில்லாமல் இவர்களை திருத்துகிறோம் என்று சொல்லிக்கொண்டு, இவர்களை நல்வழிப்படுத்துகிறோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ தொலைத்து விடாதே.
நான் தருவதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக நடத்துவேன். நான் உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் உறுதியாக தர நினைப்பேன். அதனால் எந்த சூழ்நிலையிலும் எதையும் கடந்து உன்னால் வாழ முடியும் என்பதனை நீ நிச்சயமாக நம்பு. இனிமேலும் எதையும் கடந்த ஒரு மாற்றத்திற்கு உன்னை தயார்படுத்து. என் குழந்தையே, உடம்பு படுத்துவிட்டால் உயிருக்கு மரியாதை இல்லை. உயிரடங்கிவிட்டால் உடலுக்கு மரியாதை இல்லை. எல்லாம் நடமாடுகின்ற வரைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு ஆடுகின்ற ஆட்டங்களை எல்லாம் எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு நீ செயல்படுத்த எப்பொழுதும் தயாராக இரு. தேவையில்லாமல் நீ செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நாளை இந்த வாழ்க்கையில் உன்னை மிகுதியாக துன்பப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். இந்த வராகி சொன்னது போல என் குழந்தை, உனக்காக நான் தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல என் குழந்தை நீ எந்த இடத்திலும் உன் வாழ்க்கையை தொலைத்து விடாமல் இரு. காலம் யாரிடமும் எதையும் எப்போதும் பேசுவது கிடையாது. அது எல்லோருக்கும் எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக தவறாமல் பதில் சொல்லும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. அத்தனை விஷயங்களுக்கும் உனக்கான சரியான பதில் கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நாம் எந்த விஷயத்தில் காலடி எடுத்து வைத்தாலும் அந்த விஷயத்தை சரியாகத்தான் செய்கிறோமா என்பதில் சற்று கவனத்தோடு இரு. தளராத இதயம் உள்ளவனுக்கு இந்த உலகத்தில் முடியாதது என்று எதுவும் கிடையாது. நீ என்னதான் நினைத்து என்னை சோதிக்க நினைத்தாலும் நீயாகத்தான் இந்த வாழ்க்கையில் அழிந்து போவாய் என்பதனை ஒவ்வொருவருக்கும் நீ புரிய வைக்க வேண்டும். உன்னை சுற்றி கொடுக்கின்ற இன்னல்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் வெற்றிக்கான படிகள் என்பதனை முதலில் புரிந்து கொள். பாவங்களை செய்கின்றவர்களும் துரோகங்களை செய்கின்றவர்களும் தன்னுடைய விஷயங்கள் தன் வாழ்க்கையில் தான் நடத்துகின்ற இந்த மாற்றங்களினால் நிச்சயமாக அதனை உணர்ந்து கொண்டு தன் வாழ்க்கையை தானாகவே இழப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. தான் யாரையும் கஷ்டப்படுத்திவிடக்கூடாது என்று நினைக்கின்ற குழந்தை எல்லோருமே தன்னை கஷ்டப்படுத்துவதை பார்க்கும் பொழுது வலியும் வேதனையும் தாங்க முடியவில்லை என்று சொல்கின்ற நேரம் ஒரு நொடி நீ வணங்குகின்ற தெய்வம் யார் என்று சிந்தித்து பார்த்தால் நீ வணங்குகின்ற இந்த தெய்வம் உனக்கு நிச்சயமாக என்ன கொடுக்கிறது என்பதனை நீ சிந்தித்து பார்த்தால் உனக்கான அத்தனை விஷயங்களும் ஒரு சேர இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய்.
உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் எல்லாமும் இனி உனக்கான பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நான் இருக்கும் பொழுது, தெய்வம் என்ற ஒன்று இருக்கும் பொழுது அத்தனையையும் அந்த தெய்வம் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கும் என்பதனை புரிந்து கொள். ஒருவரின் தேவை அறிந்து அவர் கேட்காமலேயே நீ உதவி செய்வாய் என்றால் நீயும் கடவுள்தான் என்பதனை முதலில் புரிந்து கொள். ஒருவரின் தேவை என்னவென்று அறிந்து நிச்சயமாக அவருக்கு உதவி செய்கின்ற மனப்பக்குவம் எப்பொழுதும் உனக்கு இருக்க வேண்டும். என் குழந்தையே, ஒருவருக்கு உதவிகளையே செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒருபோதும் யாருக்கும் எந்த ஒரு உபத்திரத்தையும் நாம் செய்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இரு. நீ செய்கின்ற ஒவ்வொரு பாவமும் உனக்கு அடுத்தடுத்து என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை தீர்மானித்து வைத்து கொண்டிருக்கின்றது. இனி உனக்கு எதை நடத்த வேண்டும் என்பதில் கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிகமாக கோபப்படாதே. உன்னுடைய கோபத்தினால் இங்கு எதுவும் மாறப்போவது கிடையாது. அதிகமாக யோசிக்காதே, நடப்பதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும். அதிகமாக பேசிக்கொண்டிருக்காதே, நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். எதையும் அதிகமாக எதிர்பார்க்காதே, நிச்சயமாக உனக்கு சந்தோஷம் தேடி வரும். எதையுமே அதிகமாக ஆசைப்பட்டு நீ அதற்காக வருந்தி நிற்காதே. நீ என்ன நினைத்தாலும் அது உனக்கு நிச்சயமாக நல்லதைத்தான் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நீ உறுதி செய்வதில் உனக்கு முழுமையடையும் என்பதனை புரிந்து கொள். தாயானவள் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் மனதிற்குள் புரிந்துவிட்டது என்றால் நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என்பதனை புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.